ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை அறிய ஒவ்வொருவருக்குமே ஆவல் இருக்க தான் செய்யுது. இப்படி எதிர்காலத்தை அறிந்து கொள்ள ஜோதிடம் உதவி புரியும் என்றாலும் உலகின் சில பகுதிகளில் எதிர்காலத்தில் நடக்க போவதை கணித்து கூறும் பிரபலமான தீர்க்கதரிசிகள் இருக்க தான் செய்கிறாங்க. அதில் பாபா வாங்கா, நாஸ்ட்ரடாமஸ் போன்றவர் மிகவும் பிரபலமானவங்க. இவர்களின் சில கணிப்புகள் நடக்கலை அப்படின்னாலும் பல கணிப்புகள் உண்மையில நடந்திருக்குது. அதில் ஒன்று தான் கொரோனா பேரழிவு. இது போலவே நூறு ஆண்டுகளுக்கு முன் வெளியான ஒரு செய்தித்தாளில் நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி என்ன நடக்கும் என்பது குறித்து கணித்து சொல்லப்பட்டிருக்குது. இது நூறு ஆண்டுகளுக்கு பின் உலகம் எப்படி கூறுகிறது? இதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கணிப்புகளுக்குள் பல நிறைவேறி இருக்குது குறிப்பிடத்தக்கது. இப்போது அந்த கணிப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காலகட்டத்தில் பத்திரிகைகளில் நூறு ஆண்டுகளுக்கு பின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கணிப்பது மிகவும் பிரபலமான போக்காக இருந்து வந்துள்ளது. அப்படி கணிக்கப்பட்ட கணிப்புகளுள் பல இன்று உண்மையாயிருப்பதுதான் பெரிய ஆச்சரியம். இதை பற்றி கனடாவின் கால்கேரி பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர் பால்பெரி என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பத்திரிகை கணிப்பின் ஒரு வினோதமான கிளிப்பிங்கை, அதாவது முன்பு ட்விட்டர் என்று அழைக்கப்பட்ட எக்ஸ் தளத்துல பகிர்ந்திருக்காரு. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குள்ள குதிரைகள் அழிந்து போகக்கூடும் என்று அந்த பத்திரிகையில குறிப்பிட்டு இருந்ததாகவும், ஆனால் குதிரைகள் முற்றிலும் அழிந்து விடுமா இல்லையா என்பது குறித்து உறுதியாக தெரியவில்லை. மனிதர்களின் ஆயுட்காலம் நூறு ஆண்டுகள் வரை இருக்கும் அப்படின்னும், எழுபத்தி ஐந்து வயது முதியவர்கள் இளமையாக கருதப்படுவார்கள் அப்படின்னும் கணிக்கப்பட்டிருந்ததாம். நூறு மாடிகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் இனிமையான நினைவுகளாக எடுத்து வைக்கப்படும் குடும்ப ஆல்பங்களுக்கு பதிலாக வீடியோக்களாக மாற்றப்படும் என்று கணிக்கப்பட்டிருந்ததாம். அந்த கணிப்புக்கு ஏற்ப அது உண்மையாகவே உள்ளது. திரைப்படங்கள் உலக அமைதியை கொண்டு வரும் என்றும், இறுதியில உலகளவிய மொழியாக மாறும் என்றும், உலகில் பல மோதல்கள் அகற்றும் என்றும் கணித்துள்ளது. ஆனால் இது நடக்கல. ஒருவேளை அடுத்த நூறு ஆண்டுக்குள் வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று சொல்லப்படுது. பெரும்பாலானோர் பயணிக்கும் ரயில்கள் இரண்டு அல்லது மூன்று மடங்கு வேகத்தில் இயங்கும் என்று கணித்துள்ளாராம். அதற்கேற்ப மின்னல் வேகத்தில் செல்லக்கூடிய ரயில்கள் தற்போது இயங்கி இந்த கணிப்பை உண்மையாக்கிவிட்டது. பின் மக்கள் வீட்டில் இருந்தே திரைப்படங்களை பார்ப்பார்கள் என்றும் அந்த பத்திரிகையில குறிப்பிடப்பட்டிருக்குது. அதற்கேற்ப ஓடிடி தளங்களின் மூலம் தற்போது மக்கள் வீட்டில் இருந்தே திரைப்படங்களை பார்க்கிறார்கள். இறுதியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல மக்கள் கிரகத்துல இருந்து கிரகத்திற்கு மாறுவார்கள் என்று கணித்துள்ளது.
இது நடக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்கிறார்கள். நாஸ்ட்ராடாமஸ் யார் அப்படின்றத பார்க்கலாம். நாஸ்ட்ராடாமஸின் கணிப்புகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு நாஸ்ட்ராடாமஸ் யார் என்பதையும் தொற்று நோய்க்கு பிந்தைய காலத்துல அவர் ஏன் மிகவும் பிரபலமானார் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். மைக்கேல் டி நாஸ்ட்ரேடம் அவரது லத்தீன் பெயர் நோஸ்ட்ராடாமஸ் மூலம் நன்கு அறியப்பட்டவர். ஒரு பிரெஞ்சு ஜோதிடர், மருத்துவர் மற்றும் புகழ்பெற்ற அறிஞர். அவர் எதிர்கால நிகழ்வுகளை முன்னறிவிப்பதற்காக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கவிதை தொகுப்புகளின் தொகுப்பான லெஸ் ப்ராப்பர்ட்டிஸ் என்ற புத்தகத்திற்காக அவர் மிகவும் பிரபலமானவர். பாபா வெங்கா போன்ற மற்ற ஜோதிடர்களுடன் அவரது பெயரையும் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாஸ்ட்ராடாமஸ் கணிப்புகளின்படி அமெரிக்காவில் ஒரு பெரிய உள்நாட்டு போர், அப்படி இல்லைன்னா கிளர்ச்சி பற்றி ஒரு கணிப்பு உள்ளது. சில அறிக்கைகளின்படி நோஸ்ட்ராடாமஸ் மட்டும் இல்லை, இன்னும் பலரும் வரும் நாட்கள்ல அமெரிக்காவின் நிலைமையை கணிச்சிருக்காங்க.